இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி சட்னி. முள்ளங்கினாவே அந்த வாசனை சில பேர்த்துக்கு பிடிக்காது, அதனால் சாப்பிட்றதையே தவிர்த்துருவாங்க. ஆனால் இதை நாம் வாரத்துக்கு ஒரு நாளாவது சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முள்ளங்கியில் வந்து நிறைய நீர் சத்தும் நார்ச்சத்தும் இருக்குதுங்க. அது எல்லாருமே சாப்பிட்ணும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. முள்ளங்கியை வந்து இப்படி வதக்கி நம்ம சட்னியாக செஞ்சு சாப்பிடும்போது எந்த வாசனையும் வராது. முள்ளங்கியே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம், சூடான சாதத்தில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு மிளகாய், ரெண்டு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன துண்டு எல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் ஒரு பெரிய வெங்காயமாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா இதையும் வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் கப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணால் கூட சேர்த்தி கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இப்போ முள்ளங்கியை நான் வந்து கழுவி சுத்தம் பண்ணி மேல் தோல்லாம் சீவிட்டு அப்புறமே கேரட் சீவுற துருவுறதில் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். நான் கேரட் சீவுறதில் சீவி எடுத்திருக்கேன். நல்லா அதையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா இன்னும் நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா வெந்து வதங்கி வரணும். இந்த தண்ணி அதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா சுண்டி வேகணும். ஏன்னா நம்ம சட்னியாக தான் அரைக்க போகிறோம், மறுபடியும் வேக வைக்க போகிறதில்ல. அதனால் இதுலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த வாசனையும் இருக்காது. ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கி எடுத்து துருவி வச்சுருக்கேன். முள்ளங்கி வாசனையே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன், மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். முன்னையே ஒரு கால் டீஸ்பூன் நம்ம காயிலே சேர்த்துருக்கோம். இப்போ கால் டீஸ்பூன் சேர்த்து கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் தாளிப்பு போட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து தோசைக்கு தான் இதை செஞ்சுருக்கேன். இட்லி சாப்பாடு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். சாதத்துக்கு நெய்யும் நல்லெண்ணையும் விட்டு சுடு சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.